ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஒரு அற்புதமான ஒரு வசிய நாள். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நல்ல நாட்கள் தான். ஆனால் ஒரு சில நாட்கள் ரொம்பவே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையும். அந்த வகையில் நாளைய தினம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை குபேரருக்கு சொந்தமான இந்த ஐந்தாம் எண்ணை அடிப்படையாக வச்சு வருது. நம்முடைய பண கஷ்டங்கள் தீர அந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐந்து அப்படிங்கிறது பண தேவைக்கு உரிய ஒரு எண், குபேரருக்கு சொந்தமான ஒரு எண். இந்த நாளில் நம்ம பரிகாரம் செய்ய ஒரு நல்ல பிரியாணி இலையாக, கிழிசல் இல்லாத பிரியாணி இலையாக எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற பேனாவையும் எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில ஐந்து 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 மூணு ஐந்து அப்படிங்கிற எண்ணை நீங்கள் எழுதணும். அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை இருக்கிறதோ அந்த பணத்தை சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். உதாரணமாக நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டு லட்சம் கடன் இருக்குன்னு அதில் எழுத வேண்டாம். இரண்டு லட்சம் ரூபாய் பணம் தேவை அப்படிங்கிறத அந்த பிரியாணி இலையில சுருக்கமாக ஒரு வரியில் நீங்கள் எழுதிடுங்க. இந்த பிரியாணி இலையை கையில் வச்சுக்கிட்டு இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை அஞ்சு முறை நீங்கள் சொல்லணும். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இது பணவசிய மந்திரம். இந்த மந்திரத்தை அஞ்சு முறை நீங்கள் சொல்லி உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி, அதாவது உங்களுடைய வேண்டுதல் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூட்சமம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை ஒரு நோட்டு புத்தகத்துக்கு உள்ள ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சிருங்க. உங்களுடைய அந்த பண தேவைங்கிறது பூர்த்தியானதும் இந்த பிரியாணி இலையை நெருப்பில் போட்டு பொசிக்கிடணும். இதுதான் இந்த சூட்சமமான பரிகாரத்தை ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் உடனடியாக தீரும். காலையில் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த தேதியில் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதியில் நீங்கள் செய்யலாம். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கிறது பிரதோஷ வேலை. இந்த பிரதோஷ வேலையும் சேர்ந்து வரக்கூடியது. இந்த நேரத்தில் நமக்கு அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம எது செய்தாலும் சரி நிச்சயமாக நல்ல பலன் நமக்கு உண்டாகும். நம்பிக்கை உள்ளவங்க, பண கஷ்டத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையோட நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம கடின உழைப்பை நம்ம மூலதனமாக போடுறோம். நம்ம முயற்சிகளை எடுக்கணும்.
நம்முடைய முயற்சிகள் தடையில்லாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற பரிகாரங்கள், வழிபாடுகள் நமக்கு உறுதுணையாக இருக்கும். முழு நம்பிக்கையோட நாளைய தினம் இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விடாதீங்க. இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை ஐம்பத்தி ஐந்து நாட்களில் நிறைவேறுங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம மு எந்த அளவுக்கு நம்மளோட முழு நம்பிக்கையாக நம்மளுடைய உள்நோக்கம், அதான் நம்ம எண்ணங்கள் தான் நமக்கு பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ணங்களில் அதை நம்ம விதைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய எண்ணங்களை வந்து தூய்மையாக்கி அதை வந்து நேர்மையான முறையில் நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நம்ம கேட்கக்கூடியது நியாயமானதாக இருக்கணும். நான் வந்து இவ்வளோ தான் வா தொகை வந்து மாதம் மாதம் வாங்குகிறேன், நான் வந்து கோடிக்கணக்கில் கேட்க முடியுமா? கோடிக்கணக்கில் எனக்கு கிடைக்குமா? அப்படி கிடையாதுல்ல. நம்மளுடைய கோரிக்கைகளும் நியாயமானதாக நம்முடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். முழு நம்பிக்கையோட நியாயமான கோரிக்கையை வச்சு நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்கும்போது அந்த பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். அதனால் முழு நம்பிக்கை, முழு மனதோட நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் நீங்கள் வந்து தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.